இன்று தாய் திரு அவையானது புனித எமரன்சியானாவை நினைவு கூறுகின்றது. புனித எமரன்சியானா 3ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். இவர் கன்னியும் மறை சாட்சியும் ஆவார். தொடக்க கால கிறிஸ்தவர்கள் கொண்டிருந்த நம்பிக்கையையும் அர்ப்பண வாழ்வையும் எடுத்துரைக்கின்ற விதமாக புனித எமரன்சியானா விளங்குகின்றார். இவருடைய சகோதரி புனித ஆக்னஸ் ஆவார். இவர் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடியவர்களுக்கு கீழ்ப்படிய மறுத்து மன துணிவுடன் செயல்பட்டார். ரோமை தெய்வத்தை வணங்காமல் உண்மையான இயேசு கிறிஸ்து மீது நம்பிக்கை கொண்டு அவரே என் கடவுள், அவரே எல்லாம் என்று தன்னை கையளிக்கின்ற விதமாக தன்னுடைய நம்பிக்கையின் வெளிப்பாட்டை அறிக்கையிடுகின்றார். இதனால் பல இன்னல்களுக்கு அவர் உட்படுத்தப்பட்டார், கொலை செய்யப்பட்டார். கொலை செய்யப்பட்ட புனித ஆக்னஸை அடக்கம் செய்யப்பட்ட கல்லறையில் புனித எமரன்சியானா கதறி புலம்புகின்றார். தன்னை நம்பிக்கையின் அடையாளமாக இயேசுவின் ஒரு பிள்ளையாக வளர்த்தெடுத்தவர்தான் புனித ஆக்னஸ் என்பதை உணர்ந்தவராக தன்னுடைய சகோதரியின் பிரிவால் இழப்பால் மிகவும் துயருற்றவராக கல்லறையிலே குமுறி அழுகின்றார். இதை கண்ட கொடூர ஆட்சியாளர்கள் இவளும் கிறிஸ்தவள்தான் என்று சொல்லி அவரை கொன்று போடுகின்றார்கள். அந்த தருணத்தில் இயேசுவின் நாமத்தை மறுதலிக்காமல் தன் உயிரையும் பொருட்படுத்தாமல் நான் கிறிஸ்தவள் என்ற பெருமையோடு சாகிறேன் என்று தன்னை ஒரு மறை சாட்சியாக கையளித்திருக்கின்றார். ஒரு நம்பிக்கையின் அடையாளமாக தந்திருக்கின்றார். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே இந்த புனிதையை பின்பற்றி நாமும் ஒரு நம்பிக்கையின் மக்களாக, நம்பிக்கையின் அடையாளமாக வாழ்வோம். இறைவன் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.